Hello friends, back to Bhavani lifestyle. Sambar ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னு பண்ணி எடுத்தேன். இப்போ எனக்கு மட்டும்தான் பசிக்குது. மொத்த சாம்பார் சூடு பண்ணால் திருப்பி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கஷ்டமாயிரும். பின்ன அதை வெயிட் பண்ணணும், அது பின்ன ஆறணும்னு எடுத்து வைக்கணும். நான் என்ன அறிவுபூர்வமாக பண்ணிட்டேன்னா, தட்டில் கொஞ்சம் சாம்பார் ஊற்றி கேஸ் அப்படி ஆஃப் ஆன் பண்ணிட்டேன். மொத்த சாம்பாரை சூடு பண்ணி சூடு பண்ணி சாம்பார் வம்பாயிரும், ஃப்ரிட்ஜ்னு வைக்க முடியாது. அந்த சாம்பாரில் அப்படியே கொஞ்சம் சோத்தையும் போட்டுடலாம். லேசாக சோறை உடைச்சி விட்டா ரெண்டுமே தானாக சூடாயிரும். ஏன் இந்த சோம்பேறினா வேறு சட்டி எடுத்து சூடு பண்ணணும் வைக்கணும், எனக்கு சோம்பேறியாக இருக்கும். இன்னும் மெயினாக எனக்கு வந்து ஆறுன சாப்பாடு பிடிச்ச சாப்பாடு விரும்ப மாட்டேன். எந்த ஒரு சாப்பாடுமே சூடாக இருந்தால் ரொம்ப நான் விரும்பி விரும்பி சாப்பிடுவேன். அதனால தான் இப்படி மைண்டை யூஸ் பண்ணி சோம்பேறி வேலையை செஞ்சிட்டேன். இப்போ இந்த தட்டை சாப்பிட்டுட்டு எப்படியும் நம்ம கழுவ தான் போகிறோம். இதுக்கு ஒரு சட்டி ஏடு, அதை கழுவு, அதை ஊற்று. நீங்கள் என்றைக்காவது என்ன மாதிரி இப்படி சோம்பேறி வேலை பார்த்துருக்கீங்களா? என்ன செய்ய, வேலை பார்த்து பார்த்து முடியல. பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி கையெல்லாம் வந்து வலிக்குது, மடங்க முடியல. அதுக்காக இந்த சோம்பேறித்தனம், இந்த வெடி சத்தம். இந்த ட்ரிக் உங்களுக்கு யூஸ் ஆகும் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.